அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன். இந்த உலகத்தில் வாழும்போது நமக்கு எத்தனையோ விஷயங்கள் இன்பமாக தெரியும். இந்த உலகமே இன்பமாகத்தான் தெரியும். அதில் செல்வங்கள், பிள்ளைகள், மனைவி மக்கள், விளையாட்டுகள், பொழுதுபோக்கு, பதவிகள், இப்படி ஏராளமான விஷயங்கள் நமக்கு ரொம்ப இன்பமாய் தரும். ஆனால் இந்த இன்பங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான். இந்த இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இந்த உலகம் என்பது அற்பமானது, எந்த ஒரு மதிப்பும் கிடையாதது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தினுடைய மதிப்பை பற்றி சொன்னார்கள். முஸ்லிம் சமூகம் இந்த உலகத்தின் மீது மதிப்பே இருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் நம்ம சம்பாதிக்கலாம், இந்த உலகத்தில் நாம் திருமணம் செய்யலாம், இந்த உலகத்தில் பிள்ளை பெற்றெடுக்கலாம், இந்த உலகத்தில் பதவியில் இருக்கலாம், இந்த உலகத்தை அனுபவிக்கலாம். நம்முடைய உள்ளத்தில் இந்த உலகம் வந்துவிடக்கூடாது. நம்முடைய உள்ளத்தில் இந்த உலகத்தினுடைய ஆசை மோகம் எதுவும் வந்துடக்கூடாது. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் எச்சரிக்கையாக இருப்பதற்கு ஒரு ஹதீஸை அழகாக சொன்னார்கள். அத்துன்யா ஹுல்வத்துன், இந்த உலகம் என்பது இனிப்பானது. உலகத்தில் மூழ்கியவர்கள் உலகத்தில் ஈடுபடப்பட இந்த உலகத்தின் மீது உண்டான ஆசை அதிகரித்து கொண்டே இருக்கும், இன்பம் அதிகரித்து கொண்டே இருக்கும். எப்படி ஒரு சுகர் பேஷண்ட்டு அவருக்கு சா சுகர் இருந்தாலும் கூட அவருக்கு சர்க்கரை சாப்பிடுவது தான் ஆசையாக இருக்கும், அது சாப்பிடாமல் இருக்க முடியாது. அதுபோல தான் இந்த உலகத்தில் மூழ்கியவர்கள் இந்த உலகத்தில் ஈடுபட ஈடுபட இதனுடைய ஆசை வந்து கொண்டே இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க என்று சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், ஹதிரத்துன், இது பசுமையானது, கவர்ச்சிகரமானது. உலகத்தில் ஈடுபடும் போது நமக்கு பார்க்க பார்க்க செல்வம் காசு கையில் வரும்போது நம்முடைய ஆசை அதிகமாகும். நமக்கு பதவி, நம்முடைய குடும்பங்கள், எத்தனையோ விஷயங்களை உலகத்தில் அனுபவிக்கும் போது அதை இன்னும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசை வரும். ஏனென்றால் இது கவர்ச்சிகரமான பசு பசுமையானது என்று சொன்னார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ முஸ்தக்லிஃபுக்கும் ஃபீஹா, இந்த உலகத்தில் அல்லாஹ் உங்களை ஒரு பிரதிநிதியாக ஆக்கியிருக்கிறான். ஃபயன்துர் கைஃப தஅமலூன், நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹ் படைத்தது. எதற்காக? அல்லாஹ்வுடைய கட்டளையை இந்த உலகத்தில் அவன் நிலைநாட்ட வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அதற்கு அதை எப்படி நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள் என்பதற்குத்தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதர்களை அனுப்பியிருக்கிறான், அவனுடைய நிலை கட்டளைகளை நிலைநாட்ட வேண்டும் என்று. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபத்தகுத் துன்யா, உலகத்தை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், இந்த உலகம் அல்லாஹ்வுடைய பார்வையில் அல்லாஹ்விடத்தில் எந்த மதிப்புமே கிடையாது. இந்த அளவுக்கு சொன்னார்கள், ஒருவேளை கொசுவினுடைய ரெக்கை அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் இந்த துன்யாவுடைய மதிப்பு இருந்திருந்தால் அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஒரு மிடர் கூட தண்ணீர் கொடுத்திருக்க மாட்டான் என்று சொன்னார்கள். அப்போ கொசுவினுடைய ரெக்க அவ்வளோ மிக சிறியது, ரொம்ப மைனூட்டானது. அதனுடைய அளவுக்கு கூட இந்த துன்யாவிட துன்யா மீது அல்லாஹ்வுக்கு மதிப்பு கிடையாது. அப்போ நாம் யோசிக்க வேண்டும், நம்முடைய உள்ளத்தில் இந்த துன்யாவுடைய ஆசை, காசு பணம், இந்த உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை வந்துடுச்சு. அதனால தான் நமக்கு இந்த உலகத்தில் எது தவறி போனாலும், எது இல்லாமல் போனாலும், நமக்கு கிடைச்சது இல்லாவிட்டாலும் கூட அதை நினச்சி ரொம்ப கவலைப்படுறோம், ரொம்ப பாதிப்படைகிறோம், ரொம்ப பதட்டப்படுறோம். நாம் எச்சரிக்க வேண்டும். இந்த உலகத்தை பற்றி அல்லாஹ் சொன்னான், ஒமல் ஹயா துத்துன்யா இல்லா மதா உல் குரூர். இந்த உலக வாழ்க்கை என்பது ஏமாற்றக்கூடிய அற்ப இன்பம்தான். மரண நேரம் வரும்போதுதான் அந்த மனிதன் இந்த உலகத்தில் ஏமாந்து விட்டோமே, இந்த உலகத்தில் வீணடித்து விட்டோமே, இந்த உலகத்தினுடைய செல்வங்களை சம்பாதித்து நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைகளையும் ரசூலுடைய கட்டளையும் வீணடித்து விட்டோமே என்று அப்பொழுது மனிதன் கை சேதப்படுவான். ஆனால் அந்த நேரத்தில் அவனுக்கு வாய்ப்பளிக்கப்படாது.